இரு சக்கர வாகனம் ஓட்டும் போது உயிரை காக்கும் ஹெல்மெட் போடணும். போடலன்னா ஃபைன் போடுவாங்க. அது சரிங்க. அப்போ உயிர் வாங்குற ஒயின் ஷாப் திறந்து வச்சிருக்காங்களே, நாங்க யார் மேல ஃபைன் போடுறது?
அது அப்படிதான், அதெல்லாம் யாரும் கேட்க கூடாது.
ஆட்டோல மூணு பேருக்கு மேல ஏறி போனா ஃபைனு. அது நியாயம்தான். ஏன்னா ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோன்றதுனால போடுறாங்க. கவர்மெண்ட் பஸ்ல ஐம்பது பேர் உக்காரலாம், இருபத்தஞ்சு பேர் நிக்கலாம். ஒரு பஸ்ல எழுபத்தஞ்சு பேர் அங்க போறாங்க, அதுக்கு மேல போறாங்களே, அவங்களுக்கு யார் ஃபைன் போடுறது?
இப்படிலாம் பேசக்கூடாது, அது அப்படிதான் நடக்கும்.
குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல ஜாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்னு நீங்க தான் சொல்லி கொடுக்குறீங்க. அதே குழந்தைகிட்ட உங்க சர்டிபிகேட் ஃபில்லப் பண்ணோம், உங்க ஃபார்ம் ஃபில்லப் பண்ணோம், நீ என்ன ஜாதின்னு கேட்டுமான்றீங்களே, என்னங்க இது?
நீங்க படிக்கிறது வேற, அவங்க அதை கேட்கறது வேற, புரிஞ்சுங்கப்பா.
ஓட்டுக்கு காசு வாங்குறது தப்புன்றாங்க. ஓட்டுக்கு காசு வாங்குறது பல லட்சம் பேர், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்ற நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்குறவங்க குறைஞ்ச ஆட்கள் தான், அவங்கள தேடி பிடிச்சி கைது பண்ண வேண்டியதானே?
எப்பா எதனா நடக்கிற விஷயமா பேசுப்பா.
கவர்மெண்ட் வேலை செய்யறவங்களுக்கு பென்ஷன் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பல வருஷமா கவர்மெண்ட் வேலை பார்த்தும் பென்ஷன் இல்லை. ஆனா அஞ்சே வருஷம் ஏதாவது கவுன்சிலரோ எம்எல்ஏவோ எம்பியோ பதவி இருந்தா உங்களுக்கு காலம் ஃபுல்லா பென்ஷன் தரணுமா? எப்படிங்க இது நியாயம்?
ஏப்பா அது வேற இது வேற, ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு பாக்காதீங்கப்பா.
வண்டி வாங்கும் போது ரோட் டேக்ஸ் கட்டணும். ரோட் டேக்ஸ் கட்டலன்னா ஃபைனு. எதுக்கு கட்டுறோம்? ரோடுக்கு தான் ரோட் டேக்ஸ். ரோடே இல்லையே, நான் யார் மேல ஃபைன் போடுறது?
ஏப்பா எலெக்ஷன் நேரத்துல இது மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத.
ஏழை மக்களுக்கு ஒரு சில ஆயிரம் ரூபாய் கடனா கொடுத்துட்டு தரலன்னா ஜப்தி, அவங்கள மிரட்டுறது, அவங்கள பிரச்சனை பண்றது அப்படிலாம் பண்றீங்களே. பல கோடி ரூபாய் வாங்கிட்டு போனாங்களே, அவங்கள என்ன பண்ணீங்க?
ஏப்பா இவங்கன்னா பக்கத்தே இருக்கிறாங்க, அதனால போய் கேக்குறாங்க. அவங்க தான் ஓடி போயிடுறாங்களே, எப்படி போய் கேட்க முடியும்?
அரசு பள்ளி எல்லாமே தரமா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதனால பொதுமக்கள்லாம் எத்தனை வந்து அரசு பள்ளியில சேருங்க, தனியார் பள்ளி ஏன் நோக்கி போறீங்க அப்படின்னு கேக்குறீங்களே. அரசு ஊழியர்களும் அரசியல்வாதிகளும் தரமான கல்வின்னு சொல்ற அரசு பள்ளியில சேர்க்காம நீங்க ஏன் தனியார் பள்ளியில சேர்க்குறீங்க?
இது கூட தெரியாதுங்கிற ஊருக்கு தான் அவங்க உபதேசம், அவங்களுக்கு இல்ல.
ஆட்சி மாறி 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 எந்த அரசியல் கட்சி வந்தாலும் ஏழைகளுக்கு இலவசமாக கொடுப்போம் அப்படின்னு இலவசம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே, இவ்வளவு ஆட்சி மாறியும் ஏழைகளை ஏழைகளாவே வச்சிருக்கீங்களே, இலவச இன்னும் கையேந்திர மாதிரி வச்சிருக்கீங்களே, அவங்க வாழ்க்கையை முன்னேற்றவே இல்லையே, என்னங்க?
ஏப்பா அவங்க முன்னேறிட்டா இவங்க எப்படிப்பா அரசியல் பண்ணுவாங்க?
ஏங்க, மழை காலம் வந்துச்சுன்னா ரோடெல்லாம் தண்ணி நிக்குது, மக்கள் எல்லாம் அவதிப்படுறாங்க. உடனே நீங்க என்ன பண்றீங்க? தங்கறதுக்கு ஸ்கூல்ல எடுத்துன்னு போய் தங்க வைக்கிறீங்க, சாப்பாடு கொடுக்குறீங்க, துணிமணி கொடுக்குறீங்க, பெட்ஷீட் கொடுக்குறீங்க, கொசுவத்தி கொடுக்குறீங்க, எல்லாம் கொடுக்க வருஷா வருஷம் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி மக்களுக்காக இவ்வளவு பண்றீங்க. ஒரே வருஷம் அந்த பல கோடி ரூபாய் நீர் தேங்காம இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணிட்டீங்கன்னா மீதி வருஷா வருஷம் அந்த பணத்தை எடுத்து மக்கள் நலனுக்கு ஏதாவது செலவு பண்ணலாம்ல.
வருஷ வருஷம் மக்களுக்கு எதனா கொடுத்தா தான் ஞாபகம் வச்சுப்பாங்க. ஒரே வருஷத்துல தண்ணி பிரச்சனை சரி பண்ணிட்டா மக்கள் எப்படி ஞாபகம் வச்சுப்பாங்க?
ஏங்க, வேட்பாளரா போட்டியிடும் போது அவருக்கு சொத்து விவரத்தை தராங்க, இவ்வளவுதான் இருந்ததுன்னு. அடுத்த அஞ்சாவது வருஷம் அவர்கிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்குங்க. அது எப்படி வந்தது? அவருடைய சம்பளமே கவர்மெண்ட்ல கொடுக்கறது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான், பல லட்சம் பல கோடி சேருத, இது எப்படின்னே எனக்கு புரியலையே.
உனக்கும் வேணும்னா நீயும் அரசியலுக்கு வா, அதெல்லாம் அவங்க கேட்க கூடாது.
எல்லாரும் நல்லா படிங்க அப்படின்னு சொல்றோம், ஏன்னா படிச்சவங்க நாட்டுக்கு முக்கியம்ட்டு. அதனால பெற்றோர்கள்லாம் கடனோ உடனோ வாங்கி படிக்க வச்சுறாங்க. உங்களால எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுமா? அவ்வளவு வேலை தான் காலியா இருக்கா?
எப்பா நீ இது போல கழிப்பு விடாதப்பா, எலெக்ஷன் வரப்போகுது.
எங்க இது வரைக்கும் பல தேர்தல் வந்தது, மக்கள் பலரை தேர்ந்தெடுத்து ஜெயிக்க வச்சாங்க. மக்கள் இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஜெயிச்சதா தெரியலையே. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எப்பா தோக்கிறதுக்குன்னே பிறந்தவங்க தான்ப்பா மக்களு, எப்படி ஜெயிப்பாங்க?